கலியுக தெய்வங்களின் ஒருவராக திகழக்கூடியவர்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நாம் எதற்கெல்லாம் வழிபடலாம் என்று கேட்டால் எதற்கு வேண்டுமானாலும் வழிபடலாம் என்றுதான் கூற வேண்டும். முருகப்பெருமானுக்கு என்று பல மந்திரங்கள் இருக்கின்றன, பல கவசங்கள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் பாராயணம் செய்தால்தான் murugan அருள் கிடைக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. முருகா என்று மனம் முருக கூப்பிட்டாலே நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவராக முருகப்பெருமான் திகழ்வார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை எந்த முறையில் நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நாம் வேண்டிய வரத்தோடு மற்ற பிற வரங்களையும் வாரி வழங்குவார் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை வழிபட்ட பலர் சித்தர்களாக மாறியிருக்கிறார்கள். முருகப்பெருமானுக்கும் சித்தர்களுக்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல தொடர்புகள் இருக்கின்றன. அப்படி முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் மீது தீராத அன்பு கொண்டு பல பாடல்களை எழுதியவர்களுள் ஒருவர்தான் பாம்பன் சுவாமிகள். முருகப்பெருமானின் அருள் கிடைப்பதற்காக பாம்பன் சுவாமிகள் என்ன செய்தார் என்று தெரியுமா? அவர் செய்தது ஒன்றே ஒன்றுதான், kanda sashti கவசத்தை பாராயணம் செய்தது. kanda sashti கவசத்தை அவர் ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை பாராயணம் செய்து யோக நிசத்துக்கு உள்ளானார் என்று புராணங்கள் கூறுகின்றது. நம்மால் யோக நிலை அடைய முடியாது என்றாலும் நாம் வேண்டிய வரத்தை பெற முடியும் அல்லவா? அதற்கு kanda sashti கவசத்தை எப்படி படிப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். kanda sashti கவசத்தை காலையிலும் மாலையிலும் முழு மனதோடு படிக்க வேண்டும் என்று பலரும் கூற கேள்விப்பட்டிருப்போம். காலையில் ஐந்து முப்பது மணிக்கு முன்பாகவே முருகப்பெருமானுக்கு என்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அமர்ந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து நிறுத்தி நிதானத்துடன் kanda sashti கவசத்தை படிக்க வேண்டும். அதேபோல் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து kanda sashti கவசத்தை நிறுத்தி நிதானமாக படிக்க வேண்டும். இதோடு மட்டுமல்லாமல் உச்சிக்கால பொழுது என்று கூறக்கூடிய பதினொன்று முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து kanda sashti கவசத்தை படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு மூன்று முறை என்ற வீதத்தில் இந்த நேரங்களில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் யார் ஒருவர் முருகப்பெருமானை மனதார நினைத்து kanda sashti கவசத்தை பாராயணம் செய்கிறார்களோ அவர் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். வேண்டிய வரங்கள் மட்டுமா கிடைக்கும்? அதைவிட அவர் வேண்டாத அவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். அவை அனைத்தையும் வாரி கொடுக்கும் வள்ளலாக முருகப்பெருமான் திகழ்வார். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆலயம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. வீட்டிலேயே இந்த முறையில் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக அமர்ந்து kanda sashti கவசத்தை மட்டும் படித்தால் போதும். பெண்களால் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் படிக்க முடியாது என்று ஒரு கேள்வி வரும். இயற்கை இடையூறுகளை தவிர்த்துவிட்டு மீதமிருக்கும் நாட்களை கணக்கில் கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்க அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.